Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் கடத்த முயன்ற 4 படகுகள் தகர்ப்பு, 14 பேர் உயிரிழப்பு. அணுவாயுத சோதனைக்கு ட்ரம்ப் அதிரடி உத்தரவு. அரிய கனிய வளங்களை ஆஸ்திரேலியா கனடாவிடம் பெறும் ஐரோப்பிய ஒன்றியம். அமெரிக்காவில் வைரஸ் பாதித்த குரங்குகள் தப்பியோட்டம். அணு ஆயுதத்துடன் நீருக்குள் பாயும் ட்ரோன் சோதனை வெற்றி. ட்ரம்ப் வயிற்றில் புலியை கரைத்த புடின். பிரேசிலில் போதைப்பொருள் கும்பலை குறிவைத்து அதிரடி தாக்குதல், 119 பேர் உயிரிழப்பு. தெற்கு லெபனானை குறிவைத்து இஸ்ரேலின் தாக்குதல்கள், ஹிஸ்புல்லா களமிறக்கம். போர் நிறுத்தம். நள்ளிரவில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் 46 குழந்தைகள் உட்பட 104 பேர் உயிரிழப்பு. 7 புதிய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, ட்ரம்ப் தெரிவிப்பு. சீனா மீதான வரி 10% குறைப்பு, ட்ரம்ப் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவிற்குள் போதைப்பொருள் கடத்த முயன்ற 4 படகுகள் தகர்க்கப்பட்டதாகவும் இதில் 14 பேர் உயிரிழந்ததாகவும் அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்க நாடுகளான வெனிசுலா, கொலம்பியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். போதைப்பொருள் மற்றும் கடத்தல்காரர்களை ஒழிப்போம் என்று கூறி கரீபியன் பசிபிக் கடற்பகுதியில் சிறிய படகுகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தவும் உத்தரவிட்டார். அதன்படி கடந்த செப்டம்பர் முதல் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 14 படகுகள் அழிக்கப்பட்டு 57 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க ராணுவ அமைச்சர் பீட் ஹெக்செத் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்காவின் இந்த செயலுக்கு வெனிசுலா, கொலம்பியா ஜனாதிபதிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அணு ஆயுத சோதனையை உடனடியாக ஆரம்பிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளமை உலக நாடுகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்திப்பதற்கு சற்று முன்பு அமெரிக்க ஜனாதிபதி சமூக ஊடகங்களில் அணு ஆயுத சோதனையை உடனடியாக தொடங்க உத்தரவிட்டதாக பதிவிட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் ரஷ்யா 2 அணு ஆயுதங்களை சோதித்திருந்த நிலையில் ட்ரம்பின் உத்தரவு வெளியாகியுள்ளது. சமூக ஊடக பதிவில் மற்ற நாடுகள் அணு ஆயுத சோதனை திட்டங்களை நடத்தி வருவதால் இதே அடிப்படையில் அணு ஆயுத சோதனையை மேற்கொள்ளுமாறு போர்த்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் சோதனைகள் இன்று தொடங்கும் எனவும் ட்ரம்ப் கூறினார். முதல் முறையாக பொசைடன் ட்ரோன் அணுசக்தியுடன் இயக்கப்பட்டதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்திருந்தார்.
புவியின் முக்கிய அரிய கனிய வளங்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் ஆஸ்திரேலியா, கனடா, உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகளுடன் கூட்டாண்மையை விரைவுபடுத்த ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்பார்த்துள்ளது. அரிய கனிய மணல்களை ஏற்றுமதி செய்வதற்கு சீனா அறிமுகப்படுத்தியுள்ள விரிவாக்கப்பட்ட புதிய கட்டுப்பாடுகளை தொடர்ந்து வேறு நாடுகளில் இருந்து இத்தகைய கனிய வளங்களை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாக ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உர்சுலா வான்டெர்லேயன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், புவியின் அரிய கனிய வளங்களை ஏற்றுமதி செய்ய புதிய கட்டுப்பாடுகளை சீனா அறிமுகப்படுத்தியுள்ளதால் Australia, Canada, Chile, Greenland, Kazakhstan, Uzbekistan மற்றும் உக்ரைன் போன்ற நாடுகளில் இருந்து இத்தகைய கனிய வளங்களை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். இதன் நிமித்தம் அந்த நாடுகளுடன் கூட்டாண்மைகளை விரைவுபடுத்த உள்ளோம். தூய எரிசக்தி, பாதுகாப்புத்துறை மற்றும் மின்சார வாகனங்களின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் வளங்களின் ஏற்றுமதிக்கு சீனா புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் மிசிசிப்பி நெடுஞ்சாலையில் நடந்த விபத்தில் COVID-19 போன்ற வைரஸ்களால் பாதிக்கப்பட்டிருந்த குரங்குகள் தப்பியோடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவில் மிசிசிப்பி நெடுஞ்சாலையில் லூசியானாவில் உள்ள நியூ ஆர்லியன்ஸ் துலேன் பல்கலைக்கழகத்தில் இருந்த ஆய்வக குரங்குகளை ஏற்றிச் சென்ற ட்ரக் கவிழ்ந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த குரங்குகள் ஹெபடைட்டிஸ் மற்றும் COVID-19 போன்ற பல வைரஸ்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் என்பதால் இவை பொதுமக்களுக்கு சுகாதார அபாயத்தை ஏற்படுத்தலாம் என்று அதிகாரிகள் எச்சரித்தனர். செரிப் துறையின் சமூக ஊடக பதிவில் இந்த குரங்குகள் சுமார் 40 பவுண்டுகள் எடை கொண்டவை. இவை மனிதர்களுக்கு எதிராக ஆக்ரோஷமானவை என்பதால் இவற்றை கையாள தனிப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் தேவைப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகாரிகள் தப்பியோடிய இந்த குரங்குகளை மக்கள் யாரும் நெருங்க வேண்டாம் என்றும் அவற்றை அங்கு கண்டாலும் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். போலீஸ் அதிகாரிகள் தப்பியோடிய குரங்குகளில் ஒன்றை தவிர மற்ற அனைத்தையும் செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் அழித்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். தற்போது வரை தப்பியோடியுள்ள ஒரு குரங்கை கண்டுபிடிக்கும் பணி தொடர்ந்து வருகிறது என்று செரிப் துறை மேலும் குறிப்பிட்டுள்ளது. நீருக்கடியில் செல்லும் அணு ஆயுதம் தாங்கிய ட்ரோனை ரஷ்யா வெற்றிகரமாக சோதித்துள்ளது. அணுசக்தியால் இயங்கும் போசிடான் ட்ரோனின் சோதனை மிகப்பெரிய வெற்றியை பெற்றதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்தார். இந்த ட்ரோன் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்பட்டது. கிரேக்க புராணங்களின் கடல் கடவுளான போசிடாவின் பெயரிடப்பட்ட இந்த ஆயுதம் எதிரி ரேடார்களை ஏமாற்றும் என்று ரஷ்ய அதிபர் தெரிவித்துள்ளார். போசிடான் ட்ரோனுக்கு நிகரானது போசிடான் ட்ரோனுக்கு நிகரானது எதுவும் இல்லை என்றும் அதை நிறுத்துவது சாத்தியமற்றது என்று புதின் மேலும் குறிப்பிட்டார். ட்ரோனில் பொருத்தப்பட்ட அணுவாயுதம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஏவுகணையை விட சக்தி வாய்ந்தது என்றும் தெரிவித்தார். கடலோர பகுதிகளுக்கு அருகில் வெடித்து கதிரியக்க சுனாமி உருவாக்கும் திறன் கொண்ட அணுவாயுதத்துடன் போசிடான் கட்டமைக்கப்பட்டுள்ளதாகவும் ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக ரஷ்யாவின் பியூரேவெஸ்டிக் ஏவுகணை சோதனை விமர்சித்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏவுகணைகளை சோதிப்பதற்கு பதிலாக உக்ரைன் ரஷ்யா முதலில் போரை தீர்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த ட்ரோன் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளதாக புடின் அறிவித்துள்ளது ட்ரம்புக்கு தலைகுனிவானது என்று சொல்லப்படுகின்றது. பிரேசில் ரியோ டி ஜெனிரோ நகரில் ரெட் கமாண்ட் என்ற போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு எதிராக காவல்துறை நேற்று முன்தினம் அதிரடி ஆபரேஷன் மேற்கொண்டது. ரியோ டி ஜெனிரோ நகரில் காம்ப்ளெக்ஸோ டி அலிமாவோ மற்றும் பென்கா ஆகிய பகுதிகளில் நடத்தப்பட்ட இந்த ஆபரேஷனில் 2500 காவல்துறை மற்றும் ராணுவ வீரர்கள் பங்கேற்றனர். அப்போது போதைப்பொருள் கும்பலுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடந்தது. மேலும் கும்பல் மீது ஹெலிகாப்டர்கள் மற்றும் கவச வாகனங்கள் கொண்டு அதிரடி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த சிறப்பு ஆபரேஷனில் 4 காவல்துறையினர் உட்பட 119 பேர் உயிரிழந்தனர் என அந்நாட்டு காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையில் 113 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 93 துப்பாக்கிகள் மற்றும் 500 கிலோவுக்கும் கூடுதலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தெற்கு லெபனானில் உள்ள மக்மூதியே மற்றும் ஜர்மாக் பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக அரசு நடத்தும் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உயிரிழப்புகள் அல்லது சேதம் குறித்து இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இஸ்ரேலிய ராணுவம் ஹிஸ்புல்லா உள்கட்டமைப்பை குறிவைத்ததாக ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இஸ்ரேலிய படைகள் ஒரே இரவில் எல்லையை கடந்து பிலிடாவில் ஒருவரை கொன்றதை அடுத்து தெற்கு லெபனானுக்குள் இஸ்ரேலிய ஊடுருவலை எதிர்கொள்ளுமாறு லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் ராணுவ தளபதிக்கு உத்தரவிட்டுள்ளார். லெபனான் பிரதமர் நவாப் சலாம் இந்த சம்பவத்தை கண்டனம் செய்துள்ளார். இது லெபனான் அரசின் நிறுவனங்கள் மற்றும் இறையாண்மையின் மீதான அப்பட்டமான தாக்குதல் என்றும் கூறியுள்ளார். இனியும் பொறுத்து கொள்ளாமல் நேரடியான தரைப்படை தாக்குதல்களுக்கு களமிறக்குமாறு ஹிஸ்புல்லா ராணுவத்துக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். காசா மீது போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 46 குழந்தைகள் உட்பட 104 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் படை மற்றும் இஸ்ரேல் இடையில் கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஹமாஸ் படைகள் போர் நிறுத்தத்தை மீறியதாக இஸ்ரேல் படைகள் காசா மீது குற்றம் சுமத்தி தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்றன. இதனைத் தொடர்ந்து ராஃபா பகுதியில் நேற்று நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இஸ்ரேல் ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் காசா மீது தாக்குதலை அதிகரிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உத்தரவிட்ட நிலையில் காசா மீது இரவு முதல் இன்று அதிகாலை வரை இஸ்ரேல் ராணுவ பயங்கர தாக்குதலை நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதல்களில் 46 குழந்தைகள் உட்பட 104 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 253 பேர் படுகாயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய இவ்வாறான கொடூரமான தாக்குதல்களுக்கு ஹமாஸ் படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கான பெரிய தாக்குதலை இஸ்ரேல் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் ஹமாஸ் படை தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரின் போது 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. டோக்கியோவில் செவ்வாய்க்கிழமையில் வணிக தலைவர்களுடனான சந்திப்பின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசுகையில் 7 புதிய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. அவர்கள் அதனை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். நான் பிரதமர் மோடியிடம் சொன்னேன், பாகிஸ்தான் பிரதமரிடம் சொன்னேன், நீங்கள் போரிட்டால் உங்களிடம் எந்த வர்த்தகமும் செய்ய மாட்டோம். ஆனால் அவர்கள் போருக்கும் அமெரிக்காவுடனான வர்த்தகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்று சொன்னார்கள். இருப்பினும் இதுதான் எல்லாவற்றுடனும் மிகவும் தொடர்புடையது என்று கூறினேன். இரு அணு ஆயுத சக்திகள் மோதிக்கொள்வதால் அதன் தூசி எல்லா இடங்களிலும் பரவுகிறது. ஆகையால் நீங்கள் சண்டையிடப் போகிறீர்கள் என்றால் உங்களுடன் வர்த்தகம் எதுவும் இல்லை. இதனைத் தொடர்ந்து சுமார் 24 மணி நேரத்துக்குள் போர் முடிவுக்கு வந்தது என்று தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் பகல்காம் பகுதியில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் பலியான நிலையில் பாகிஸ்தான் முகாம்கள் மீது இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உடனான சந்திப்புக்கு பிறகு சீன பொருட்கள் மீதான வரியை 10% குறைப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களும் நீண்ட நேரம் வர்த்தகம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பல முக்கிய முடிவுகள் எடுத்துள்ளதாக கூறியுள்ளனர். இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்த போது உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி என்று ஜி ஜின்பிங் கூறியுள்ளார். இந்த சந்திப்பு வெற்றிகரமானதாக அமைய வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உடனான சந்திப்பு மிகப்பெரிய வெற்றியாக அமைந்ததாக கூறிய ட்ரம்ப் சீனா மீதான வரியை 10% குறைப்பதாக அறிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.